புனித மெடார்டஸ் கிபி 456ஆம் ஆண்டு பிரான்சிஸில் உள்ள சாலன்சி ஒய்சி பிரிக்காட்டியில் பிறந்தார். இவரது தந்தை நெக்டரிட்டஸ் பிரான்சிஸ் வம்சாவளியை சார்ந்தவர். தாயார் பிரக்டோஜியா கலோ ரோமன். ரோமன் பிஷப் கில்டாட் இவருடைய சகோதரர். இவர் தம் இளம் வயதில் ஒரு நாள் புல்வெளியில் நடந்து கொண்டிருந்தபோது திடீரென்று இடி மின்னலுடன் கூடிய பெரிய மழை வந்தது. அப்போது ஒரு பெரிய பருந்து வந்து இளைஞனை அப்படியே தூக்கி கொண்டு பறந்தது. இளைஞன் மழையில் நனையாமல் இருக்க தன் சிறகுகளை அடர்ந்து விரித்து தன் சிறகுகளின் நிழலில் வைத்து காத்தது. இதனால் மழை இல்லாமல் இயற்கை வளம் கருகும் போது இவரின் பெயரை கூறி ஜெபித்தால் மழை வரும் என்ற நம்பிக்கை பரவியது. அதேபோல் மக்கள் இவரின் பெயரை ஜெபிக்கும் போது பல முறை மழை பெற்று கொண்டனர். இதனால் ஜூன் 8ஆம் நாள் மழைக்கான நாள் என்று குறிப்பிடுகின்றனர். இறைவனின் அருளால் நிரப்பப்பட்டு இவர் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார். இவர் சிரித்தாலே இவரின் வாயில் உள்ள மொத்த பற்களையும் பார்க்கலாம். அவ்வளவு அழகாக வாய்விட்டு சிரிப்பார். இவர் அடிக்கடி சிரிப்பதாக சித்தரிக்கப்படுகிறது. அவர் வாய் அகலமாக திறந்திருக்கும். எனவே அவர் பல் வலிக்கு எதிராக அழைக்கப்படுகிறார். மோசமான வானிலை, அதாவது மழைக்காகவும் மலட்டுத்தன்மை மற்றும் சிறை வாசத்திற்காக எதிராகவும் இவர் அழைக்கப்படுகிறார். இவர் திராட்சை தோட்டங்கள் மற்றும் மதுபானங்கள் தயாரிப்பவர்கள், கைதிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் விவசாயியின் புலவர் ஆவார். கிபி 505ஆம் ஆண்டு இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி 530ஆம் ஆண்டு பாரிஸில் இருந்த நயன் என்ற மறை மாநிலத்திற்கு ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ரைம்ஸ் பேராயர் ரெமிஜஸ் என்பவரால் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயர் மெடார்டஸ் பணி அம்மறை மாநிலத்தில் ஆள் போல் தழைத்து வளர்ந்தது. அப்போது அவர் தூரின் நாட்டு அரசன் ரடேகுன் என்பவரால் வதைக்கப்பட்டு கிபி 560ஆம் ஆண்டு ஜூன் 8ஆம் நாள் பிரான்சிஸ் உள்ள நயோன் ஓசிஸ் பிரிகாடியில் கொல்லப்பட்டார். இவரது உடல் புனித மடோனா என்ற துறவற மடத்திற்கு சொந்தமான கல்லறையில் புதைக்கப்பட்டது. இன்று இக்கல்லறையில் மேல் ஒரு சிறிய கெபி கட்டப்பட்டுள்ளது. ஜெபம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வரும் எம் இறைவா, உமது பெயரால் நம்பிக்கையோடு ஜெபிப்பவர்களுக்கு எல்லா விதங்களிலும் உதவி செய்து வருகிறீர். ஆம் இறைவா, உம்மால் படைக்கப்பட்ட இயற்கை வாடும்போது உமது வல்லமையில் அவைகள் மீண்டும் புத்துயிர் பெற உதவும். ஆமீன்.